ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய கட்டுரைக்கான தலைப்பு நான் விரும்பும் புலவர் இளங்கோவடிகள். இப்போ கட்டுரையில் இடம்பெற்றிருக்க தலைப்புகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குறிப்பு சட்டகம், முன்னுரை, இளங்கோவடிகள் அறிமுகம், சிலப்பதிகாரம், முடிவுரை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னுரை. ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றாக போற்றப்படுவது சிலப்பதிகாரம். இதனை இயற்றியவர் இளங்கோவடிகள். அவரே நான் போற்றும் புலவராவர். சமூக வாழ்வில் மனிதன் இயல்புகளைக் கொண்டே மாபெரும் காப்பியம் படைத்தவர் அவர். அதனாலேயே அவர் என் உள்ளம் கவர்ந்த புலவராகிறார். இளங்கோவடிகளை பற்றியும் சிலப்பதிகாரத்தை பற்றியும் இந்த கட்டுரையில் காண்போம். இளங்கோவடிகள் அறிமுகம். இன்றைக்கு ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர் இளங்கோவடிகள். இவர் சேர மன்னன் சேரன் செங்குட்டுவனின் தம்பி ஆவார். இவரை பற்றி மகாகவி பாரதியார், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்று பாடியுள்ளார். வடமொழி, பிரெஞ்சு, ஆங்கிலம், ஹிந்தி என அனைத்து மொழிகளையும் கற்று புலமை பெற்று விளங்கிய பாரதியார், யாமறிந்த புலவர்களிலே கம்பனைப் போல், வள்ளுவர் போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சியில்லை என்று தெளிவாக கூறியுள்ளார். இதிலிருந்தே இளங்கோவடிகளின் பெருமை நமக்கெல்லாம் தெரிய வருகிறதல்லவா? சிலப்பதிகாரம். கோவலன் என்ற பெருவணிகன் கண்ணகி என்ற பெண்ணை திருமணம் செய்கிறான். கலைகளிலே நாட்டம் கொண்ட கோவலன் நாட்டியத்தில் தேர்ந்த மாதவி என்ற பெண்ணிடம் தன் மனதை பறிகொடுக்கின்றான். அதன் பின்னர் கண்ணகியை மறந்து போகிறான். ஊழ்வினை காரணமாக அவன் வறுமையடைகிறான். தன் மனைவி கண்ணகியுடன் ஏதாவது தொழில் செய்யலாம் என்று மதுரை மாநகருக்கு வந்து சேர்கிறான். ஆயர்பாடி என்ற இடத்தில் கண்ணகியை அடைக்கலம் இருக்க செய்துவிட்டு அவளது கால் சிலம்பை விற்று பொருள் திரட்டலாம் என்ற எண்ணத்துடன் சந்தைக்கு செல்கிறான். அப்போது பொற்கொல்லன் சதியால் அரசன் நீதி தவற கொல்லப்படுகிறான் கோவலன். இதையறிந்து பொங்கி எழுந்த கண்ணகி எரிமலையாய் குமுறியபடி அரசவைக்கு சென்று வேந்தரிடம் நீதி கேட்கின்றாள். அரசன் தவறை நிரூபிக்கின்றாள். நீதி தவறிய அரசன் நெடுஞ்செழியன் கீழே விழுந்து இறக்கின்றான். ராணி கோப்பெருந்தேவியும் இதே இடத்தில் மாண்டு போகிறாள். அப்படியும் கோபம் தணியாத கண்ணகி மதுரையை எரிக்கிறாள். பின்னர் மேற்கு வாயில் வழியாக வெளியேறி சேரநாடு செல்கிறாள். அங்கிருந்து விண்ணுலகம் செல்கிறாள். இதுவே சிலப்பதிகார காப்பியத்தின் கதையாகும்.
முடிவுரை. சிலப்பதிகாரம் ஒரு துன்பியல் நாடகமாகும். பாத்திர அமைப்பிலும் கதை திட்டத்திலும் இளங்கோவடிகள் கம்பருக்கு இணையாக விளங்கினார். மேலும் நீதிகளை ஆங்காங்கே சொல்லி நம்மை மெய்சிலிர்க்க வைக்கின்ற திறன் இளங்கோவடிகளின் தனித்திறனாக விளங்குகிறது. காவிய சுவையும் நாடக பண்பும் நிறைந்த ஒரு நூலே சிலப்பதிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜில்லுன்னு வைப்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டாப்பிக்கில் கண்டென்ட் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Keep வாட்சிங் our channel, keep supporting our channel. Thank you.